வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலே முதலில் நடத்தப்படும் மீண்டும் உறுதியளித்த ரணில். நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிப்பு. மன்னார் வங்காலையில் மக்கள் குடியிருப்புக்குள் புகுந்த கடல், அச்சத்தில் மக்கள். சுதுமலை ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மன் ஆலய தேர் திருவிழா, சுளகுமடை மற்றும் பறை இசையுடன் பக்தர்கள் பங்கேற்பு. தமிழர்களை திருடர்களாக சித்தரிக்கும் மோடியின் சர்ச்சை கருத்து, மன்னிப்பு கோராவிடின் போராட்டம் மேற்கொள்ளப்படும் என செல்வ பெருந்தகை எச்சரிக்கை. பலஸ்தீனத்தை அங்கீகரித்த அயர்லாந்து, ஸ்பெயின் மற்றும் நோர்வே பின்னடைவை சந்திக்கும் பெஞ்சமின் நெத்தன்யாகு.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் முதலில் ஜனாதிபதி தேர்தலை நடத்தப்படும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி அமைச்சரவை கூட்டத்தில் கூறியுள்ளார்.
இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 17ஆம் திகதி முதல் அக்டோபர் மாதம் 16ஆம் திகதிக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எனினும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பொது தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தற்போது பல அரசியல்வாதிகள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அத்துடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முதலில் பொது தேர்தலை நடத்துமாறு அரசாங்கத்திடம் வலியுறுத்தி வருகின்றது. இந்த நிலையிலேயே ஜனாதிபதி தேர்தலை உரிய காலத்தில் நடத்துவதற்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா அமைச்சரவை கூட்டத்தில் இன்று கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலே முதலில் நடத்தப்படும் எனவும் ஜனாதிபதி கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சரத் பொன்சேகா எந்த அரசியல் கட்சியுடனும் கூட்டு சேராமல் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடவுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவின் ஆதரவையும் பொன்சேகா பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக ஏனைய அரசியல் கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசியல்வாதிகளுடன் சரத் பொன்சேகா பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஊழலற்ற நாட்டை ஊக்குவிப்பதுடன் தேசிய பாதுகாப்பிற்கும் முன்னுரிமை அளிக்கும் வகையில் அவரது பிரச்சாரம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக கூறப்படுகின்றது. அவர் தனது பிரச்சாரத்தின் போது புத்திஜீவிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்களுடன் பணியாற்றவுள்ளதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் பல ராஜதந்திரிகளுடன் உத்தியோகபூர்வமற்ற கலந்துரையாடல்களை சரத் பொன்சேகா மேற்கொண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பான விளக்கம் அளித்ததாகவும் கூறப்படுகின்றது.
இந்தியாவில் IS ஆயுததாரிகள் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்ட 4 இலங்கையர்களும் பாரிய தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பாகிஸ்தானைச் சேர்ந்த IS தீவிரவாத அமைப்பின் மூத்த தலைவர் அபு பக்தரின் உத்தரவின் பேரில் செயற்பட்டு வந்ததாகவும் தெரிய வந்துள்ளது.
இலங்கையைச் சேர்ந்த முகமது நுஸ்ரத், முகமது நஃப்ரான், முகமது ரஸ்டீன், முகமது பரிஸ் ஆகிய 4 பேர் கொழும்பிலிருந்து சென்னை வழியாக அகமதாபாத்துக்கு சென்ற நிலையில் அகமதாபாத் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டனர். இவர்களிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் பாகிஸ்தானைச் சேர்ந்த IS தீவிரவாத அமைப்பின் மூத்த தலைவர் அபுபக்கர் உத்தரவின் பேரில் 4 பேரும் செயல்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதாக குஜராத் தீவிரவாத தடுப்பு பிரிவு உயர் அதிகாரிகள் ஹரிஸ் உபாத்யாயா, சுனில் ஜோஷி ஆகியோர் தெரிவித்துள்ளனர். இந்தியாவில் மக்களவைத் தேர்தல் மற்றும் இந்தியாவின் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டிகள் இடம்பெற்று வரும் நிலையில் மிகப்பெரிய தாக்குதல் நடத்த இவர்கள் திட்டம் தீட்டி இருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளதாக அவர்கள் கூறியுள்ளனர். பாஜக மூத்த தலைவர்களான நுபுர் சர்மா, ராஜா சிங், உப்தேஷ் ராணா ஆகியோரை படுகொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியதும் தெரிய வந்துள்ளதாகவும் அவர்களது கையடக்க தொலைபேசிகளில் இது தொடர்பான பல முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் குஜராத் தீவிரவாத தடுப்பு பிரிவு உயர் அதிகாரிகள் கூறியுள்ளனர். ஒரு நபரின் கையடக்க தொலைபேசியில் அகமதாபாத்தின் நர்மதா நதி கால்வாயின் புகைப்படம் காணப்பட்ட நிலையில் அங்கு மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது 20 தோட்டாக்களுடன் கூடிய பாகிஸ்தானில் தயாரிக்கப்பட்ட 3 துப்பாக்கிகள், IS தீவிரவாத இயக்க கொடி ஆகியன கைப்பற்றப்பட்டதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்க வேண்டும் என இலங்கை இந்து சம்மேளனம் கோரிக்கை விடுத்துள்ளது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதம் ஒன்றின் மூலம் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரரை பலர் தவறாக புரிந்து கொண்டுள்ளதாக இலங்கை இந்து சம்மேளனம் தெரிவித்துள்ளது. ஞானசார தேரரின் ஜனநாயக குரலை முடக்கும் நோக்கத்துடன் அரசாங்கத்தின் சில ஜனநாயக அமைப்புகளால் அவர் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளதாக ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஞானசார தேரர் முன்னெடுத்துள்ள சேவைகள் தொடர்பாக ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் இலங்கை இந்து சம்மேளனம் பட்டியலிட்டுள்ளார். அந்தந்த மத நம்பிக்கைகளை பின்பற்றுபவர்கள் மத்தியில் சமாதானத்தை நிலைநாட்டவும் நாட்டின் பொருளாதார, சமூக மற்றும் ஆன்மீக தளங்களை அளிக்கக்கூடிய முரண்பாடுகளை இல்லாதொழிக்கவும் ஞானசார தேரர் பாடுபட்டுள்ளதாக அந்த கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வெசாக் தினத்தை முன்னிட்டு ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்குமாறு மாநாயக்க தேரர்கள் ஜனாதிபதியிடம் கோரியமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார், நானாட்டான், வங்காலை வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் இன்று மதியம் திடீரென கடல் மக்கள் வசிக்கும் பகுதிக்குள் உட்புகுந்துள்ளது. கடல் உட்புகுந்தமையினால் கிராம மக்கள் அச்சத்துக்கு உள்ளாகியுள்ளனர்.
இலங்கையின் வடக்கு கிழக்கு உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளிலும் மழையுடன் கூடிய காலநிலை நிலவி வருகின்றது. மன்னார் தொடக்கம் கொழும்பு வரையான கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படுவதனால் கடல் பிராந்தியங்களுக்கு கடத்தொழிலாளர்கள் மற்றும் கடற்படையினரை மறு அறிவித்தல் வரை செல்ல வேண்டாம் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் பலத்த காற்று வீசி வரும் நிலையில் இன்றைய தினம் காலை கடத்தொழிலாளர்கள் கடத்தொழிலுக்கு செல்லவில்லை. இந்த நிலையில் வங்காலை வடக்கு மற்றும் மேற்கு பகுதியில் இன்று புதன்கிழமை மதியம் திடீரென கடல் நீர் உட்புகுந்ததோடு கடற்கரையில் கட்டப்பட்டிருந்த படகுகள் மற்றும் வலைகள் நீரில் மிதந்துள்ளன. எனினும் படகுகளுக்கு எந்தவித சேதமும் ஏற்படவில்லை என கடத்தொழிலாளர்கள் தெரிவித்தனர். திடீரென கடல் நீர் உட்புகுந்ததோடு கடற்கரையில் கட்டப்பட்டிருந்த படகுகள் மற்றும் வலைகள் நீரில் மிதந்துள்ளன. எனினும் படகுகளுக்கு எந்தவித சேதமும் ஏற்படவில்லை என கடத்தொழிலாளர்கள் தெரிவித்தனர். திடீரென கடல் நீர் உட்புகுந்தமையினால் வங்காலை கடத்தொழிலாளர்கள் மற்றும் கிராம மக்கள் அச்சத்திற்கு உள்ளாகியுள்ளனர். வங்காலை பங்குத்தந்தை மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் குறித்த பகுதிக்கு சென்று நிலைமையை பார்வையிட்டதோடு சம்பவம் தொடர்பில் உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர்.
உலங்கு வானூர்தி விபத்தில் மறைந்த ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உள்ளிட்ட குழுவினருக்கு ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. ஈரானும் இலங்கையும் நீண்டகால நண்பர்கள் எனவும் இலங்கையின் அபிவிருத்தி உள்ளிட்ட துறைகள் பலவற்றுக்கு ஈரான் ஒத்துழைப்பு நல்கியதை மறந்துவிட முடியாது என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் கூறினார்.
ஈரான் ஜனாதிபதியின் திடீர் மரணத்திற்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் இன்று ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. நாடாளுமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளர் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க இந்த யோசனையை நாடாளுமன்றத்தில் முன்வைத்தார். கடந்த மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்த கடைசி அரசு தலைவர் ஈரான் ஜனாதிபதி எனவும் பிரசன்ன ரணதுங்க நினைவு கூர்ந்தார். உமாஓயா திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தேவையான ஏற்பாடுகள் மற்றும் ஆதரவை வழங்கியதை நினைவு கூர்ந்த அமைச்சர் ஈரான் ஜனாதிபதியின் மறைவுக்கு நாடாளுமன்றத்தில் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினார். இதனையடுத்து சபாநாயகர் உட்பட ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி அமைச்சர்கள் எழுந்து நின்று ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். அத்துடன் ஈரான் ஜனாதிபதியின் மறைவிற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று நாடாளுமன்றத்தில் தனது அனுதாபங்களை தெரிவித்தார். ஈரானும் இலங்கையும் நீண்டகால நண்பர்கள் எனவும் இலங்கையின் அபிவிருத்தி உள்ளிட்ட துறைகள் பலவற்றுக்கு ஈரான் ஒத்துழைப்பை நல்கியதை மறந்துவிட முடியாது என்றும் கூறினார். இவர்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின்படி சொர்க்கவாசல் திறக்கப்பட வேண்டுமென தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் கடன் வளங்களை அளிக்கும் செயற்பாட்டிற்கு ஸ்ரீலங்கா கடற்தொழில் அமைச்சர் உட்பட துறை சார்ந்த அதிகாரிகள் துணை போவதாக வடமராட்சி வடக்கு கடற்தொழிலாளர் சங்க சமாசம் குற்றம் சுமத்தியுள்ளது. ஸ்ரீலங்கா கடற்தொழில் அமைச்சர் வடக்கு கடற்தொழிலாளர்களின் கோரிக்கைகளுக்கு முறையான தீர்வு திட்டங்களை வழங்க பின்னடிப்பதாகவும் வடமராட்சி வடக்கு கடற்தொழிலாளர் சங்க சமாசத்தின் உபதலைவர் வர்ணகுலசிங்கம் கவலை வெளியிட்டுள்ளார்.
சுருக்கு வலைகள் பிடிக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. எத்தனை சட்டவிரோதமான தொழில்கள் பிடிக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டு நாங்கள் தகவல் எடுத்துக்கிறோம். தயவு செய்து பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் இது இந்த நடவடிக்கைகளை செய்யுங்க. இன்றைக்கு இதுக்கு வந்து கடத்தொழில் அமைச்சர் வந்து இதுக்கு எங்களுக்கு பதில் சொல்லணும். இது தடை செய்யப்பட்ட தொழில் எத்தனை பிடிக்கப்பட்டிருக்கு, எத்தனை வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, எத்தனை வழக்கு தாக்கல் செய்யல, எத்தனை படகுகள் பிடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி கட்டாயமாக இது கடத்தொழில் அமைச்சருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. அவரும் இதை உடனடியாக பப்ளிக்கான முறையில் இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோட கதைக்கு இதை வெளியில விடணும். இது சும்மா வந்து நாங்கள் இந்த கடல் தொழில் அமைச்சர் வருவார், அங்க முழு இடமும் போறார், முழு இடமும் திரிகிறார், அங்க கூட்டம் வைக்கிறார்கள், அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி இந்த மக்களுக்கு பூச்சாண்டி கட்டுற மாதிரி இதையும் வந்து மழுப்பக்கூடாது. ஏனென்று சொன்னால் கடத்தொழில் அமைச்சராக வந்த காலத்திலேருந்து நாங்கள் இந்த கலங்கர விளக்கம் இந்த வெளிச்ச விட்டை நாங்கள் திருத்தான்னு சொல்லி கேட்டு நாங்கள் கலைச்சு போனோம். அதே மாதிரி இந்த கடல் அணைகள் புயல் வந்தால், காற்று புயல் வந்தால் இந்த படகுகள் கட்ட முடியல. கரையோரம் வந்து யாரும் பார்க்கலாம், எவையும் பார்க்கலாம். இந்த படகுகள் ஒன்றோட ஒன்று இடிபட்டு கரையில் இடிபட்டு கல்லோட போய் போது இன்றைக்கு உண்மையாக அவ்வளோ கேவலமான நிலையில் இன்றைக்கு கடத்தொழில் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த பாலங்கள் புனரமைக்கப்பட இல்லை. இன்றைக்கு வந்த காலம் பிடிச்சதை நாங்களும் கேட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் முழுடமும் திரிகிறேன், எங்க போனாலும் அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், உடனே செய்கிறேன், இந்த இதை செய்கிறேன். என்ன செய்தது கேட்டால் விவசாயிகளுக்கு மானியம் இது கொடுக்க போறாராம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இது கொடுக்க போறாராம். அப்ப அதே மாதிரி ஏன் கடத்தொழில் கொடுக்கல? இப்போ இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு 22ஆம் தேதி 23ஆம் தேதி வரையும் கடத்தொழில் மக்களை தொழிலுக்கு போனான்னு சொல்லி அறிவிச்சு கொண்டிருக்கிறேன். அப்ப இதுகளுக்கெல்லாம் யார் கொடுக்குறது? இந்த யார் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு யார் மானியம் கொடுக்குறது, யார் நிவாரணம் கொடுக்குறது? சும்மா வந்து பூச்சாண்டி காட்டாமல் இனிமேல் மக்களுக்குரிய நடவடிக்கை இனிமேல் நல்ல மாதிரி செய்யும். கடத்தொழில் அமைச்சரை நாங்கள் கேட்கிறது தான், முதல்ல இந்த வெளிச்ச விட்ட திருத்துக்கோ. இன்றைக்கு இந்த வெளிச்ச வீடு ஏன் உங்களால் திருத்த முடியல? ஏன் கடத்தொழிலுக்கு காசு ஒதுக்கப்பட இல்லையா? அந்த காசுகள் எல்லாம் எங்க ஒதுக்கப்பட்ட காசு? இன்றைக்கு கடத்தொழில் அமைச்சராக வந்து எத்தனை வருஷமாச்சு? இந்த கடத்தொழில் மக்களுக்கு என்ன செய்த நீங்கள்? கடல் வளத்தை அழிக்கிற வேலையை தான் செய்திருக்கிறீர்கள்.
யாழ்ப்பாணத்தில் பானுக்குள் கண்ணாடி துண்டு காணப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
யாழ்ப்பாணம் மருதனார் மடத்தில் உள்ள கடையொன்றிலிருந்து நபரொருவர் நேற்று வாங்கிய பானிலேயே கண்ணாடி துண்டு காணப்பட்டுள்ளது. குறித்த கடைக்கு சுன்னாகம் பகுதியில் உள்ள வெதுப்பகம் ஒன்றிலிருந்தே பான் வழங்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட நபரால் பொது சுகாதார பரிசோதகருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு போதனை வைத்தியசாலை வரலாற்றில் தாயொருவர் ஒரே தடவையில் 4 குழந்தைகளை பிரசவித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 4 குழந்தைகளும் சுகநலத்துடன் உள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர்.
மட்டக்களப்பு ஆரையம்பதி புதுக்குடியிருப்பு கிராமத்தில் வசிக்கும் ஹரிகரன் கிருஷ்ணவேணி என்னும் தாய் ஒருவரே ஒரே தடவையில் 4 குழந்தைகளை பிரசவித்துள்ளார். 3 பெண் குழந்தைகளையும் ஒரு ஆண் குழந்தையும் அவர் பிரசவித்துள்ளார். மருத்துவத்துறையின் வரலாற்றில் இயற்கை முறையில் இவ்வாறு கருத்தரிப்பானது அரிதான விடயம் என மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் மகப்பேற்று வைத்திய நிபுணர் வைத்தியர் சரவணன் தெரிவித்தார். ஒரு தடவையில் 4 குழந்தைகள் பிறக்கும் செயற்பாடானது 5,70,000 பேரில் ஒருவருக்கு இடம்பெறுவதாகவும் கூறினார். செயற்கை முறையிலான கருத்தரிப்பு மூலம் அவ்வாறான விடயம் சாத்தியமாக காணப்படும் நிலையில் இயற்கையாக கருத்தரித்து சுகப்பிரசவமாக 4 குழந்தைகளை பிரசவித்ததானது மருத்துவத்துறையில் மிகவும் அரிதான விடயமாக பார்க்கப்படுவதாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் மகப்பேற்று வைத்திய நிபுணர் சரவணன் தெரிவித்தார். பிறந்த 4 குழந்தைகளும் மிகவும் சுகதக ஆரோக்கியத்துடன் உள்ளதாகவும் அவர் கூறினார்.
முருகக்கடவுள் அவதரித்த நாளாக கருதப்படும் வைகாசி விசாக விரதம் இன்று முருக ஆலயங்களில் மிக சிறப்பாக கடைபிடிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திலும் அதிகளவிலான பக்தர்களின் பங்கேற்புடன் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றுள்ளன.
விசானரத்னகலசா ஹஸ்தைர்வஹம் தம்பஜே ஆபேர்ஹேபிர்யததோ நூனம் ஆப்யா.
வரலாற்று சிறப்புமிக்க வழிபாட்டு இடங்களில் ஒன்றான யாழ்ப்பாணம் சுதுமலை ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் தேர் திருவிழா இன்று பகல் முத்தேர் பவனியாக இடம்பெற்றிருந்தது. அதிகளவிலான பக்தர்களுடன் பக்திபூர்வமாக இடம்பெற்ற இந்த விழாவில் பாரம்பரிய முறைப்படி சுளகு மடை அவியல் மற்றும் பறையிசை ஒலிப்புகளும் இடம்பெற்றிருந்தன. சுதுமலை ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மன் ஆலயம் tamilar தாயகத்தின் அரசியல் உரிமை போராட்டம் சார்ந்த சில நிகழ்வுகளுடனும் தொடர்புடைய ஒரு ஆலயம் என்பது குறிப்பிடத்தக்கது.
अग्नये सुजये यदग्नये पवमानाय गर्भवती पुनात्येवैनं यदग्नये पावकाय।
திருக்கோணமலை
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலே முதலில் நடத்தப்படும் மீண்டும் உறுதியளித்த ரணில். நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிப்பு. மன்னார் வங்காலையில் மக்கள் குடியிருப்புக்குள் புகுந்த கடல், அச்சத்தில் மக்கள். சுதுமலை ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மன் ஆலய தேர் திருவிழா, சுளகுமடை மற்றும் பறை இசையுடன் பக்தர்கள் பங்கேற்பு. தமிழர்களை திருடர்களாக சித்தரிக்கும் மோடியின் சர்ச்சை கருத்து. மன்னிப்பு கோராவிடின் போராட்டம் மேற்கொள்ளப்படும் என செல்வ பெருந்தகை எச்சரிக்கை. பலஸ்தீனத்தை அங்கீகரித்த அயர்லாந்து, ஸ்பெயின் மற்றும் நோர்வே. பின்னடைவை சந்திக்கும் பெஞ்சமின் நெத்தன்யாகு.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.